வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம இந்த மாசி மாதம் பலன்கள், நட்சத்திர பலன்கள், 27 நட்சத்திரங்கள். ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒரு நட்சத்திரங்களை பிறந்திருப்பார்கள். ஒருவரும் ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள். அப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் உறுதியாக உண்டு. ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் இருக்கும். 27 நட்சத்திரக்காரர்களும் ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கும். இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்க போகுது? உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் அஸ்வினி நட்சத்திரம்னா அதுதான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம். இப்போ இந்த 27 நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி முதல் ரேவதி வரை இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான நற்பலன்கள் நடக்க போகிறது, எதெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த 27 நட்சத்திரத்திற்குரியதை பார்க்க போகிறோம். சித்திரை நட்சத்திரம் அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். இந்த சித்திரை நட்சத்திரம் செவ்வாய் பகவானின் ஆதிக்கமுடைய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரம் உடையவர்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் கன்னியிலையும் வரும், 3 4 துலாம்லையும் வரும் சித்திரை நட்சத்திரம். இப்போ எப்படி இருக்கு இந்த மாசி மாதத்தினுடைய பலன் பார்த்தீங்கன்னா, இந்த கன்னியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம் 1 2ஆம் பாதம் உடையவர்கள் உடல் நலத்தில் கவனமாக இருக்கணும். 3 4ஆம் பாதம் உடையவர்கள் ஹாப்பியாக இருப்பீங்க. ரெண்டுமே வித்தியாசத்து தான். இப்போ இந்த நட்சத்திரக்காரர்கள் எதை செஞ்சாலும் 1க்கு 1000 முறை கவனத்தில் கொண்டு செய்யணும். தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம். முன்பின் அறிமுகம் இல்லாத நண்பர்கள் யாராச்சும் வந்தாங்கன்னா கவனமாக இருக்கணும். தானம் பண்ணனா கூட பார்த்தீங்கன்னா வெளியே தானம் பண்ணிடலாம். வீட்டுக்கு ஒருவர் வருகிறார் தானம் பண்ணுறேன்னா வீட்டில் நோட்டம் போட்டு போகக்கூடிய வாய்ப்பும் வரும். தேவையில்லாத விஷயங்கள் தலையிட வேண்டாம். முன்பின் அறிமுகம் இல்லாத நட்பு வேண்டாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் வந்து கூட நட்பு கேடு தரும். அரசு அதிகாரிகளும் சரி ஆசிரியர்களும் சரி உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். தேவையில்லாத விஷயங்கள் அசிங்க அவமானம் பட வேண்டாம். இப்பயே அதை மாசி மாதத்தில் வார்னிங்காகவும் எடுத்துக்கினா நல்லது. உங்களுடைய பணிபுரியக்கூடிய பாராட்டு உண்டு. அந்த பாராட்டு அசிங்கமாவதற்குரிய வாய்ப்பு தரும். உங்கள் வேலையில் மிக கவனம். 1க்கு 1000 முறை இப்பயே வார்ன் பண்ணுறேன். யார்? கன்னி. துலாம் ராசியில் வரக்கூடிய சித்திரை நட்சத்திரம் 3 4 மிக சிறப்பான பலனை தந்துவிடும். வேலை பளு அதிகமாக தான் இருக்கும். வேலை பளு அதிகமாக இருக்கும். அதுக்குரிய பாராட்டை பெறுவீங்க. வீடுக்குரிய அமைப்பை இப்பயே நீங்கள் அஸ்திவாரம் போடக்கூடிய அமைப்பு தந்துடும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு, ஆன்மீக எண்ணங்கள் எல்லாமே, ஆன்மீக பயணம் இது இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மாணவர்கள் படிப்பில் மிக கவனம் செலுத்தினாலே போதும். அடுத்த தேர்வில் நல்ல மதிப்பெண் பெறுவதற்குரிய அஸ்திவாரமாக அமையும்.
யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட வேலையில் செய்கிறவங்க பதவி, பணி உயர்வு, சம்பள உயர்வு தந்துடும். இடமாற்றம் உண்டு. அவங்க விரும்பிய இடத்திற்கே போகக்கூடிய சூழ்நிலை தரும். தேவையில்லாத கைவிட்டல் இருந்ததுன்னா அசிங்க அவமானத்தை கொடுத்துரும். அதில் கவனமாக இருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் மிக கவனம். பெண் பிள்ளைகள் மிக கவனமாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாத விஷயத்தில் தலையிடவே கூடாது. உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருக்கணும். ஆரம்பத்தில் மருத்துவரை பார்த்துக்கிறது நல்லது. வம்ச விருத்திக்குரிய அஸ்திவாரம் போடக்கூடிய மாதமாக இருக்கும். சுப மாதமாக இருக்கும். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் கவனமுடன் வெற்றி பெறக்கூடிய மாதமாக இருக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.